ஹலோ வியூவர்ஸ், தற்போது நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய இந்த தேர்தலுக்கு பிறகு இப்போ பாஜகவினுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய ஐக்கிய ஜனதா தளம், தெலுங்கு தேசம் கட்சிகளை எல்லாம் அழைத்து பேசுவது குறித்து இன்று முடிவு செய்யப்படும் அப்படின்னு காங்கிரஸ் முன்னாள் தலைவருமான வயநாடு தொகுதி எம்பியுமான ராகுல் காந்தி விளக்கம் கூறியிருக்காரு. இது குறித்து தமிழக பாஜக தலைமையை மறைமுகமாக விமர்சித்திருக்கிறாரு பிரபல யூடியூபரும் பாஜக ஆதரவாளருமான மாரிதாஸ். இந்தியாவினுடைய 18வது மக்களவைக்கான 543 உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்கான மக்களவை தேர்தலானது நாடு முழுவதும் 7 கட்டங்களாக நடைபெற்று முடிஞ்சிருக்குங்க. அதாவது ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி முதல் ஜூன் மாதம் 1ஆம் தேதி வரை வாக்குப்பதிவுகள் நடைபெற்று வந்த நிலையில நேற்று பார்த்தீங்கன்னா வாக்கு எண்ணிக்கையானது நடைபெற்றதுங்க. 400க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற்று பாஜக மீண்டும் ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னு பிரதமர் நரேந்திர மோடியும் கூடவே அந்த கட்சியினுடைய முக்கிய தலைவருமா விளங்கக்கூடிய அமித்ஷாவும் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய நிலையை பார்த்தீங்க அப்படின்னா அது அப்படியே தலைகீழாக மாறிடுச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது 290க்கும் மேற்பட்ட தொகுதிகளிலேயே பாஜக கூட்டணி முன்னிலை வகிக்கிறது அப்படின்னும் கடும் போட்டி அளித்து வரக்கூடிய இந்தியா கூட்டணி 220க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் முன்னிலை வகிச்சிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதனால கூட்டணி கட்சிகளுடைய தயவிலேயே ஆட்சி அமைக்க வேண்டிய நிலைக்கு பாஜக தள்ளப்பட்டிருக்கதாகவும் ஒரு தகவல் எல்லாம் வெளியாகி இருக்குங்க. இந்த நிலையில பாஜகவினுடைய தோல்வி குறித்து காங்கிரசினுடைய வெற்றி குறித்தும் காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி டெல்லியில செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. செய்தியாளர்களை சந்தித்த ராகுல் காந்தி அவர்களிடம் பேசக்கூடிய நிலையில இருக்கும் பொழுது அவரோடு மூத்த தலைவர் ஜெயராம் ரமேஷும் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே ஆகியோரும் பங்கேற்றிருந்திருக்காங்க. இந்த நிலையில அவர் பேசிய பொழுது அரசியல் சாசனத்தை காக்க இந்த தேர்தலை நாங்க பார்த்தோம் அப்படின்னும் அரசியல் சாசனத்தை காக்க மக்கள் எங்களுக்கு வாக்களிப்பாங்க என்ற நம்பிக்கை எங்களுக்கு ஏற்கனவே இருந்ததாகவும் மேலும் மக்கள் தீர்ப்பு அரசியல் சாசனத்தை காக்க ரொம்பவே உதவியாக இருப்பதாகவும் அவர் கூறியிருக்காரு. அதாவது இந்த தோல்வியின் மூலமா பாஜகவுக்கு மக்கள் அதிக அளவு பாடம் புகட்டியிருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். எப்போதுமே நாடாளுமன்றத்தில் எதிர்கட்சிகளுடைய குரல் அப்படிங்கிறது இல்லாமலே இருந்தது. இப்போ நாடாளுமன்றத்தில் எதிர்கட்சிகளுடைய குரல் ஒலிக்கக்கூடிய நிலை ஏற்பட்டிருப்பதாகவும் அந்த நம்பிக்கை வந்திருக்குது அப்படின்னு அவர் பேசியிருக்காரு. மேலும் ஊழல் கூட்டணி வைத்திருக்கக்கூடியவர்களுக்கு இந்த தேர்தல் நல்ல ஒரு பாடம் புகட்டியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்திய கூட்டணி தனித்த வெற்றியை பெறவில்லை என்றாலுமே கூட மக்களுடைய உரிமைகளுக்காக போராடக்கூடிய வகையில வெற்றி பெற்றிருப்பதாகவும் மேலும் இந்திய கூட்டணி ஆட்சி அமைப்பீர்களா எனவும் கேட்குறாங்க. அதற்கான முடிவுகளானது இன்று எடுக்கப்படும் அப்படின்னு நேற்றைய தகவல்களை சொல்லியிருந்தாங்க. அப்படி என்ன மாதிரியான முடிவுகளை இந்த கட்சி தலைவர்கள் எல்லாரும் சேர்ந்து ஆலோசனை செய்ய போறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய தெலுங்கு தேசம், ஐக்கிய ஜனதா தளம் உள்ளிட்ட கட்சிகளிடம் பேச்சுவார்த்தைகளை வந்து நடத்துவீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது குறித்துமே கூட இன்று தான் வந்து முடிவு செய்யப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பேபர்லி, வயநாடு ஆகிய 2 தொகுதிகளிலும் மக்கள் தங்கள் மீது நம்பிக்கை வைத்து வாக்களிச்சிருக்காங்க அப்படின்னு அவங்களுடைய நம்பிக்கையை காப்பாற்றுவேன் அப்படின்னு ராகுல் காந்தி வந்து கூறியிருக்காரு. ஸோ ராகுல் காந்தி அவர்களை வெற்றி பெற வைத்திருக்கக்கூடிய இந்த மக்களுக்காக அவர் வந்து ரொம்பவே நம்பிக்கையாக வந்து நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. ஸோ அதே போல் அவர் செயல்படுத்துவார் அப்படின்ற நம்பிக்கையோடு மக்கள் அனைவரும் வந்து இருக்க போகிறாங்க. மேலும் இவர் 2 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றிருக்கிறாரு. இந்த நிலையில அவங்களுடைய நம்பிக்கையை காப்பாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையில வந்து ராகுல் காந்தி வந்து தள்ளப்பட்டிருக்காரு. ஆனால் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு தொகுதியில் கண்டிப்பாக இவர் வந்து ராஜினாமா செய்ய வேண்டிய நிலை வந்து இருக்குது. ஆனால் எந்த தொகுதி அப்படிங்கிறத பற்றி விரைவில் வந்து சொல்லுவேன் அப்படின்னு செய்தியாளர்களிடம் வந்து கூறியிருக்காருங்க. அப்படி விரைவில் அவர் வந்து என்ன தொகுதியில் வந்து ராஜினாமா செய்வார், அதிகளவு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை இந்த 2 தொகுதிகளில் எந்த தொகுதியை ராகுல் காந்தி வந்து ராஜினாமா செய்வதற்காக தேர்ந்தெடுப்பார்னு நீங்கள் அதிக அளவு நினைக்கிறீங்களோ அந்த தொகுதியின் பெயரை வந்து மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதை தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா லோக்சபா தேர்தலில் எந்த ஒரு கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்காத சூழ்நிலை தான் தற்போது ஏற்பட்டு இருக்கு அப்படின்னு செய்தியாளர்களிடம் ராகுல் காந்தி வந்து பேசியிருக்காருங்க. அவர் பேசிய பொழுது நிறைய முக்கியமான கருத்துக்களையும் வந்து சொல்லியிருக்காரு. குறிப்பாக அதானியுடைய நிறுவனங்கள் குறித்து அவர் வந்து பேசியிருந்தாருங்க. நம்முடைய நாட்டிலேயே லோக்சபா தேர்தல் மொத்தம் 7 கட்டங்களாக தேர்தல் வந்து நடத்தியிருக்காங்க. இதில் பாஜகவினுடைய NDA கூட்டணிக்கும் இந்திய கூட்டணிக்கும் இடையே தான் நேரடியாக போட்டியானது காணப்பட்டது. அதாவது லோக்சபா தேர்தலுக்காக நடத்தப்பட்ட இந்த வாக்கு எண்ணிக்கைகள்லாம் பார்த்தீங்கன்னா நேற்றே வந்து எண்ணப்பட்டு ஒரு சில விஷயங்கள் எல்லாமே வந்து கூறியிருக்காங்க. குறிப்பாக அதானி நிறுவனங்கள் குறித்து அவர் வந்து பேசியிருந்தாருங்க. நம்முடைய நாட்டில் லோக்சபா தேர்தல் மொத்தம் 7 கட்டங்களாக தேர்தல் நடத்தி அதில் பாஜகவினுடைய NDA கூட்டணிக்கும் இந்திய கூட்டணிக்கும் இடையே நேரடியான போட்டியானது காணப்பட்டதாகவும் இதற்கான வாக்கு எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா நேற்றே வந்து எண்ணப்பட்டு முடிவுகள் எல்லாம் அறிவிக்கப்பட்டிருக்கு. அதாவது நேற்று காலையிலேருந்தே வாக்கு எண்ணிக்கையானது நடைபெற்றுட்டு வந்துட்டு இருந்த நிலையில் தொடக்கம் முதலே கடும் போட்டியாக தாங்க இருந்திருக்கு. ஸோ வாக்குகளை வந்து எண்ண ஆரம்பிக்கும் பொழுது ஃபர்ஸ்ட்ல இருந்தே ரொம்பவே வந்து கிரிட்டிக்கலாக தான் இருந்திருக்காங்க. அதாவது கடந்த ஆண்டில் லோக்சபா தேர்தலுடைய முடிவுகளோடு இதை வந்து ஒப்பிட்டும் பார்த்துருக்காங்க. கடந்த 2 தேர்தல்களையும் பார்த்தீங்கன்னா பாஜக தனி பெருமை பெற்ற நிலையில் இந்த முறை பாஜகவால் அப்படி ஒரு பெருமையை வந்து பெற முடியலன்னு தாங்க சொல்லியிருக்காங்க. காரணம் பார்த்தீங்கன்னா தற்போது வரைக்குமே பாஜக 239 சீட்டுகளில் மட்டுமே தான் முன்னிலையில் இருந்ததாகவும் NDA கூட்டணியானது 272 சீட்டுகளை வந்து கடந்துள்ள நிலையில் கூட்டணி ஆட்சியை வந்து பாஜக அமைக்குமா அப்படின்றதே தெளிவாக தெரியல அப்படின்னு தான் சொல்லப்படுது. அதே நேரம் இந்திய கூட்டணி பார்த்தீங்கன்னா 235 தொகுதிகளை வந்து கைப்பற்றினாங்க.
குறிப்பாக உத்தரப்பிரதேசம், தமிழ்நாடு, ராஜஸ்தான், கேரளா ஆகிய மாநிலங்கள்ல எல்லாம் இந்திய கூட்டணி ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே வந்து செயல்பட்டிருக்குங்க. இது இந்திய கூட்டணி தொண்டர்களுக்கிடையே மிகப்பெரிய மகிழ்ச்சியை தான் ஏற்படுத்தியிருக்கு. இதற்கிடையே காங்கிரஸ் தலைவர் டெல்லி காங்கிரஸ் அலுவலகத்தில் செய்தியாளர்களை எல்லாம் சந்தித்தார். செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர் பல்வேறு விஷயங்களை குறித்தும் வந்து சொல்லியிருக்காருங்க. அதாவது அதானியினுடைய பங்குகள் குறித்து தான் பெருமளவு பேசினார். அப்படி ராகுல் காந்தி அதானியை பற்றி என்னென்ன விஷயங்களை வந்து சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். ராகுல் காந்தி செய்தியாளர்களிடம் கூறிய பொழுது, அதாவது அவர் இந்திய கூட்டணி மிக சிறப்பாக இந்த தேர்தலில் வந்து செயல்பட்டு இருப்பதாகவும், அரசியல் சாசனம், நாட்டினுடைய இடஒதுக்கீடு மீது பாஜக நடத்திய தாக்குதல்களை முன்வைத்து பிரச்சாரம் செய்தோம், அதற்கானதான் இப்படி ஒரு வெற்றியானது கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்று நீங்கள் அதானியுடைய பங்குகளை எல்லாம் பார்த்துருக்கீங்க தானே? இது ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு விஷயந்தாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் அதானியை மோடியோடு தொடர்பு படுத்தியிருக்காங்க. மோடி தோற்கடிக்கப்பட்டா என்ன நடக்கும் என்பதை பங்குச்சந்தையை வந்து காட்டியிருக்கு. அதாவது அடுத்து சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மோடி போயிட்டார் அப்படின்னா அதானியும் போயிடுவார் அப்படிங்கிறது தான் பங்குச்சந்தையில் வெளிச்சம் போட்டு காட்டப்பட்டிருக்கக்கூடிய உண்மை. ரெண்டு பேத்துக்கும் இடையே நேரடியாக ஒரு உறவு இருக்குங்க, அதுவும் ஊழலோடு தொடர்புடைய உறவு அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அப்படி என்ன அதானிக்கும் மோடிக்கும் பங்கானது காணப்படுது அப்படின்றத பார்க்கலாம். அதானியுடைய பங்குகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எலெக்ஷனுடைய ஓட்டிங் கவுண்ட் ஸ்டார்ட் பண்ண அன்னைக்கு காலையிலேருந்தே பார்த்தீங்கன்னா பங்குச்சந்தையும் மளமளன்னு சரிஞ்சிருக்குங்க. குறிப்பாக அதானி நிறுவனத்தினுடைய பங்குகள் தான் மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சியை வந்து பார்த்துருக்கு. அதாவது அதானியினுடைய ஃபோஸ்டர்ஸ் 21.40% வந்து சரிஞ்சிருக்குங்க. அதை தொடர்ந்து அதானி எனர்ஜி சொல்யூஷன்ஸ் 20% வந்து சரிஞ்சிருக்கக்கூடிய நிலையில் அதானியினுடைய என்டர்பிரைஸ் வந்து 19.7% ஆகவும், அதானி கிரீன்ஸ் எனர்ஜி ஆனது 19.43% ஆகவும் சரிஞ்சிருக்கு. இது தவிர AGAL 18.53 ஆகவும், அதானியினுடைய பவர் 17.55% ஆகவும், அம்புஜா சிமெண்ட்ஸ் 16.10% ஆகவும், ACC 15.01% ஆகவும், அதானியுடைய வில்மர் வந்து -9.99% அப்படின்னு அதானியுடைய நிறுவனத்தில் அனைத்து விதமான பங்குகளுமே சரிஞ்சு தாங்க காணப்பட்டு இருக்கு. இப்படி ராகுல் காந்தி தொடக்கத்தில் இருந்தே அதானி உள்ளிட்ட ஒரு சில தொழிலதிபர்களுக்கு சாதகமாக மோடி அரசு செயல்பட்டு வந்திருப்பதாகவும், தற்போது மோடி அரசு சரிவுற்றிருக்கக்கூடிய நிலையில் இவங்க எல்லாத்துடைய பங்கு சந்தையுமே சரிவடைந்து காணப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதனால் இதை குறிப்பிட்டு இருக்கக்கூடிய ராகுல் காந்தி முக்கியமாக அதானியுடைய பங்கு சந்தையை பற்றி தாங்க குறிப்பிட்டு பேசியிருந்தார். ராகுல் காந்திக்கும் மோடி அவர்களுக்கும் எப்பேற்பட்ட உறவானது இருக்குது அப்படிங்கிறத தற்போது ராகுல் காந்தி வெளிச்சம் போட்டு காட்டியிருக்காரு. இந்த நிலையில என்னதான் அடுத்து நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தாங்க பார்க்கணும். இந்த நிலையில ஒவ்வொரு தலைவர்களுமே எப்படியெல்லாம் இனி அயராது பாடுபட போறாங்க, நாட்டு மக்களுக்காக என்ன சேவை செய்ய போறாங்க, மேலும் அவர்களுக்காக என்னென்ன விஷயங்கள் எல்லாம் செய்துக்க போகிறாங்க அப்படின்றத பற்றி நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து பொறுமையாக இருந்து தான் தெரிஞ்சுக்கணும். ராகுல் காந்தி வெற்றி பெற்றிருக்கக்கூடிய இந்த ரெண்டு தொகுதிகளில் எந்த தொகுதிகளில் அவர் வந்து சிறப்பாக செயல்பட போகிறாரு மற்றும் எந்த தொகுதியிலிருந்து அவர் விலக போகிறாரு அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்து கணிப்புகளையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் இருக்குங்க. இது வரைக்குமே நீங்கள் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய பதிவுகளும் தகவல்களும் பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குது, பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.